சந்தைக்கு வந்ததுல நல்ல உயரமான ரெண்டு ஆடுகளை பிடிச்சிருக்கீங்களே, என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆமாண்ணே, ஐம்பதாயிரண்ணே.
ஐம்பதாயிரமா? அரை லட்சம் ஆயிட்டா. ரெண்டுக்கும் பல்லு எப்படி இருக்கு? எப்படி?
ரெண்டுக்கும் பல்லு நியாயமா இருக்கு, ஆறாயிரம் பல்லு இருக்கு.
ஆஹ் என்ன இந்த ஆடை செலக்ட் பண்ணிருக்கீங்களே, அப்படி என்ன பிடிச்சி போச்சு?
நல்லா வளர்ந்த ஆடா இருக்கலாம், நல்லா கொடி ஆடு தானே. ஒண்ணு நல்ல செனை ஆடு.
இல்ல இப்படிப்பட்ட ஆடுகள் தான் செலக்ட் பண்ணுவீங்களா?
ஆமா,
ஆஹ் எவ்வளவு சொன்னாங்க அப்போ?
அவங்க அறுபதாயிரம் ரூபா சொன்னாங்கண்ணே.
அறுபது சொன்னதை பத்தாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க, ஆட்டுக்கு ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆட்டுக்கு ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கணும்.
இந்த ஆடுகளை எப்படி பிடிச்சிருக்கு உங்களுக்கு சொல்லுங்க? ஒரு செம்போரு ஒரு கரும்போரை பிடிச்சிருக்கீங்க.
ஆடு தரமான ஆடு தானே, நல்ல ஆடு தானே, பெரிய ஆடு. ஆடு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு குட்டி போடும்.
தரமான ஆடுகள்னா இவ்வளவு இவ்வளவு அமௌண்ட் போட்டா நம்ம எப்படி எடுக்கிறது போட்ட காசை
அதெல்லாம் மூணு மூணு மாசத்துல எடுத்துடலாண்ணே. ரெண்டு ரெண்டு குட்டி போட்டா போதுமாண்ணே.
சொல்றீங்களா? ம் ரெண்டு.
ரெண்டு ரெண்டு குட்டி மூணு மாசத்துல வளர்த்தக்கூடாது.
ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்?
ஆ பத்தாயிரம் ரூபாண்ணே.
ரெண்டும் சேர்த்து பத்தாயிரம். ஒரு குட்டி பெரிய குட்டியா இருக்கு, ஒரு குட்டி சின்ன குட்டியா இருக்க.
ஆமாண்ணே. ஆமாம், ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சிறுசாக இருக்குண்ணே.
இந்த இதை வாங்கி எப்போ விற்பீங்க வளர்த்து?
இது ஒரு ஆறு மாதம் வளர்க்கணும்.
ம்
ஆறு மாதம் வளர்த்தா எப்போ வேணாலும் விற்க வேண்டியது.
ஆடு வளர்ப்பு லாபம் தானா ஒரு சம்சாரிக்கு?
ஆமாம், ஒரு இருபது ஆடாவது வச்சிருந்தா தான் லாபம் இருக்கும். ஒரு ஆளு மேய்க்கணும்னா ஒரு இருபது ஆடாவது இருக்கணும்.
ம்
அப்போ தான் வெள்ளாடு வச்சு தான் லாபம். சம்பளம் கிடைக்கணும் வைங்களேன். டெய்லி ஒரு ஐநூறுரூவா கிடைக்கணும் வைங்களேன். ஒரு ஒரு பெரிய ஆளுகளுக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பளம் கிடைக்கும். ஆம்பளை மேய்ச்சாலும் சரி ஆம்பளை மேய்ச்சாலும் சரி ஒரு ஐநூறுரூவா சம்பளம் இருக்கும். இருபது ஆடு மேய்ச்சா, இருபது ஆடு இருந்தால் டெய்லி ஐம்பது ஐநூறுரூவா சம்பளம் மாதிரி இருக்கும்.
இருக்கும் இருபது ஆடு இருந்தா.
தூத்துக்குடி தாளந்தர் போய் சோட்டை இருந்து வரோண்ணே.
சரி.
சரிங்களா? தூத்துக்குடியில பேரூர் ஆலயத்துல நடக்க போற அசன பெருவிழாக்கு சுமார் ரெண்டாயிரம் கிலோ கறி தம்பி கொடுக்கணும்.
ஆ ரெண்டாயிரம் கிலோ நீங்க தான் கொடுக்கலா?
ஆமா, ரெண்டாயிரம் கிலோ. ஆமா ஆமா ரெண்டு டன் கிலோ கறி நானும் இன்னொரு அண்ணனும் சேர்ந்து கொடுக்கணும்.
சரி.
சரிங்களா? அந்த ரெண்டு டன் கிலோ கறிக்கு நாங்க நாலு சந்தைகிட்ட அலைஞ்சு ஒரே நாட்டு கிடாய் மாதிரியா வாங்கியிருக்கோம்.
ஆ எல்லாமே கிடா மாதிரி தான்.
இப்ப இது ஆமா எல்லாமே கிடாய் மாதிரி தான். இப்ப இது நாலாவது சந்தைக்கு வாங்கியிருக்கோம்.
ம்
நாங்க எஸ்டிமேட் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா போட்டு இன்னைக்கு வந்தோம். ஆனா இது ஒண்ணு எழுபது கிட்ட தாண்டிட்டு. ஆமா, ஏன்னா விலைவாசி அப்படி இருக்கு. இன்னைக்கு அவ்வளவு நல்ல நல்ல கிடாயா கோயிலுக்கு பண்ணி கொடுக்கறதுக்காண்டி நாங்க வந்து வாங்கி கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
ஒரு நல்ல முறையில ஆர்டர் பண்றோம்.
சரி. இது எத்தனை வருஷம் நீங்க ஆர்டர் கொடுக்குறீங்க?
ஆமா, இது மூணாவது வருஷம். மூணாவது வருஷம் சுமார் மூணு வருஷமா நமக்கு அந்த தெரிஞ்ச அண்ணன் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி.
நமக்கு
ரெண்டாயிரம் கிலோக்கு எத்தனை கிடாக்கள் வரும் நீங்க தோராயம்?
ரெண்டாயிரம் கிலோக்கு ஒரு அறுபது எழுபது கிடாக்கள் வரும். எல்லாம் பெரிய பெரிய கிடா.
ஆமாம்,
எல்லாமே பருவட்டான ஆடுகளா பிடிச்சிருக்கீங்களா?
பரவாயில்ல.
குட்டிகள் சிலர் வாங்குவாங்க.
நாங்கள் ஆடை வாங்கிடுவோம்.
ஆ என்ன ஆடை வாங்கியிருக்கீங்க?
வளர்க்குறது ஆட்டில் போட்டு செம்பராட்டு மேயுது.
இல்ல எல்லாம் ஆடை வாங்காம எல்லாம் பெரிய ஆடை வாங்கியிருக்கீங்களே.
நல்ல ஆடாக இருந்துச்சு, அதை வாங்கி நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபா வாங்கி.
ம் முப்பத்தி அஞ்சு ஐயாயிரம் தான் குறைச்சிருக்கீங்க.
இது லாபம் வேறு என்ன, ரெண்டு ரெண்டு மாதிரி போடுமில்ல.
எல்லாம் ஓஹோ எல்லாமே சென்னையா இருக்கும்.
அது நல்லா சென்னையாடு,
ம் ரெண்டு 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 மாதிரி போட்டா நமக்கு லாபம் கிடைச்சிரும்.
அது லாபம்.
போட்ட காசை எடுத்துடலாம். ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது?
இந்த பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு ரூபாய். ஆமா, காய் அடிச்சுக்கலாம்.
காயடிச்ச கிடா. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது கைலாசபுரத்துல அசன பண்டிகை, தொண்ணூத்தி எட்டாவது அசன பண்டிகைக்காக.
தொண்ணூத்தி எட்டாவது அசன பண்டிகையா?
ஆமா ஆமா, அங்க கோயிலுக்கு இது வாங்கிட்டு போய் நாங்க கொடுக்குறோம்.
சரி. ஆ சரி. எவ்வளவு கிடாக்கள் அசனத்துக்கு வரும்?
ஒரு நூத்தி இருபது கிலோ வரும், நூறு கிலோக்கு மேல.
ஏ அப்பா. ஆ ஆ ரைட்.
இப்பவுமே பத்து நாற்பது கிலோ இங்க இருந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
இங்க மூணும் சேர்த்து இருபத்தி ஏழாயிரம். மூணு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கடா குட்டி குட்டி
மூணுமே கடா குட்டினா எதுல எத்தனை வருஷத்துக்கு குட்டியா இருக்கும்? ஒரு வருஷம் ஆயிருக்குமா கீழே தான் இருக்குமா?
இதான் ஒரு வருஷம் ஆயிருக்கும்.
ஆ பல்லு போட்டிருக்குமா போடலையா?
பல்லு போட்டு பல்லு போட்டிருக்கோம்.
பல்லு போட்டிருக்கும். ரைட். எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிருக்கீங்க?
முப்பதாயிரம் ரூபா சொல்லி மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கேன்.
மூணு கடா குட்டியா வாங்கியிருக்கீங்களே, என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
மூணு கடை குட்டி கோவிலுக்கு கொடுக்கறதுக்காக,
ஆ இப்போ வளர்த்து கொண்டு போறதா இல்ல இப்ப?
இல்லை உடனே கோயிலில் கொடுக்கறதுக்கா. ஒரு நம்பிக்கை தான், கடவுள் நம்பிக்கை தான்.
ம்
நல்ல ஆசீர்வாதமா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், பிள்ளைகள் நல்லா இருக்கும் அப்படின்னு கொடுக்கறது தான் ஒரு நம்பிக்கை தான்.
ம் ம்
நான் ஒரு எட்டு ரூபா ரேஞ்சில் வந்தேன்.
இன்னைக்கு வாங்க. ம்
ஆமாம், இது கூட ஒரு மூணு ரூபா கூடிடுச்சு.
அண்ணா, நல்ல கிடாவும் வாங்கியிருக்கீங்களா? இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க. எப்ப வந்தீங்க, எப்படி இதை செலக்ட் பண்ணீங்க, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் காலையில் ஆறு மணிக்கு வந்தோம்.
சரி, கோயிலுக்கு வளர்த்து கொண்டு போறதா இல்ல உடனே கொண்டு போறதா?
கோயிலுக்காக வாங்கியிருக்கோம். ஆமாம். இல்லை, உடனே ஒரு ஒரு வாரத்தில் கொண்டு போவோம்.
ஒரு வாரத்துல. ஒரு வாரம் வீட்டுல கிடக்கணுமா? எப்படி சம்பிரதாயமா?
வீட்டில் கிடக்கும். சம்பிரதாயம் இல்லை, ஒரு இதுக்கு பிடிக்கும். அது அன்னைக்கு நேரத்துக்கு பார்த்தா கடாய் கிடைக்காது, அதனால பிடிச்சாச்சு.
சரி சரி. என்ன எதிர்பார்ப்புல வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு? இன்னைக்கு
ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே பிடிக்கணும், இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே பிடிக்கணும்னு வந்தோம்.
ஆஹ் அதே மாதிரி அமைஞ்சிட்டா இப்படி கூட்டிட்டா?
ஆமாம் சிஸ்டர், அதே மாதிரி ஆமாம்.
இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க. இவ்வளவு ஆடுகள்ல இந்த கிடாவை செலக்ட் பண்ணிருக்கீங்களா, எப்படி
கொஞ்சம் விலை சௌகரியமாக அடைச்சி இதெல்லாம் வாங்கினோம்.
சௌகரியமா இருந்துச்சா?
ஆமாம், அவங்க இருபத்தேழு ரூபா சொன்னாங்க, இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
என்ன சொன்னாங்க, எப்படி? சரி. ஆஹ் முத விலை எவ்வளவு வச்சீங்க?
நாங்கள் இருபது ரூபாய்க்கு வச்சோம்.
ஆஹ் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா, இல்ல குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
ஒரு குட்டி இடம் மதிப்பு பார்த்துருக்கோம். ஒரு இருபத்தஞ்சு கிலோ விழுவுன்னு மதிப்பு.
ஆனா மூணு உருப்படி வளர்ப்புறதுக்கு தானா?
ஆமாம், வழக்கம்.
வளர்க்கறதுக்கு தானா?
ஆ, வழக்கம்.
நல்ல தெளிவான ஆடுகளை பார்த்து பறிக்கிறீங்களா?
ஆமாம், அது ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
இது ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் முப்பத்தி ரெண்டு. ஆடு செனையா இருக்கா எப்படி?
இது ரெண்டு சென்னை.
நல்ல ஆடுன்னா இவ்வளவு ஆடுகள்ல இதை துண்டா தூக்கிருக்கீங்களா?
ஆமாம், காம்பு கட்டு நல்லா இருக்கும், நடக்கட்டு நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு, அருமையா இருக்க, நல்லா இருக்க, சூப்பரா இருக்கு. ஆடு செனையா இருக்கா, குட்டியை பிடிச்சிருக்கீங்களா?
ஆடு இன்னுமே தான் வரட்டும்.
இனிமே வரட்டும். பல்லு எப்படி இருக்கு?
பல்லு பல் சேர்ந்துட்டு நல்லா இருக்கும், பல்லு நல்லா இருக்கும்.
பல்லு சேர்ந்துட்டு. இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம், என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
என்ன திட்டம்? மறி வளர்ப்பு நல்லா வளர்க்கும்.
நல்லா குட்டியை சோடலாம நல்லா வளர்த்து எடுத்துரும்.
ஆ, ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
நல்லா செலக்ட் பண்றதே பிரமாதமா செலக்ட் பண்ணிருக்கீங்களா? எப்படி இந்த மாதிரி தான் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். ஆடு எனக்கு இப்போ பதினேழு வயசுலேருந்து எனக்கு அனுபவம்.
ஏப்பா ஆ பெரிய கைதான். ஆடு வளர்ப்புல என்னென்ன நமக்கு லாபம் இருக்கு?
என்ன ஒரு கஷ்டம் இல்லாமல் நல்லா செழிப்பாக செலவழிச்சிக்கலாம். நல்லா ஒரு ஆடு மேய்ச்சா நல்லா லாபம்.
லாபம் இருக்கு. ஆனா இந்த கடை என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாலு ஐநூறுண்ணே.
பதினாலாயிரத்தி ஐநூறு. இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே. இது கோயில் கூடைக்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஆஹ் எல்லாமே கோயில் கூட அசன இந்த சீசன் போலுக்குண்ணே.
ஆமாண்ணே.
எவ்வளவு கடாக்களை பாத்தீங்க? இந்த கடாவை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
இந்த கடை கொஞ்சம் உயரமா இருக்கு, பாடமானே.
நல்ல பார்வையா இருக்கு. என்ன
ஆமா, தோரணையா இருக்கு. பல் போடலண்ணே.
பல்லு போடாத கடை பரவாயில்லையா, நல்லா வளர்ந்துருக்க.
ஆமா, பதினேழு ரூபா சொன்னோம்ண்ணே.
ஆ பதினேழு.
பதினேழு சொன்னோம். ஆமா,
நீங்க கடைசியில முத விலை எவ்வளவு வச்சீங்க?
நான் முதல்ல பதினோரு கேட்டோம்ண்ணே.
ஆ
பதினோரு கேட்டு பதினொன்று ஐநூறு கேட்டு பன்னெண்டு கேட்டு பன்னிரெண்டு ஐநூறு. ஆ, பதினாலு கடைசியில் பதினாலு ஐநூறு.
இதுவாப்பா பதினாலு ஐநூறு வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறு.
ஆமா.
பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி? இற கடிக்குமா இல்ல பால் போடணுமா?
இது இது அஞ்சு மாத குட்டி.
அஞ்சு மாசம் இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
பார்த்தா தெரியல. இற கடிக்கும்.
இறவடி
என்ன பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னா எல்லாம் டக்கு டக்குன்னு காசு வேணும்னா கடா குட்டியா வாங்குறாங்களே.
இல்லை இல்லை, இது வளர்ப்புக்கு. அப்புறம் தானே ஈனும்.
ஆ, குட்டி எடுக்கிறாப்ல,
குட்டி எடுக்கிறாப்ல. இது ஒரு இது ஒரு வருஷத்துல குட்டி போடும்.
குட்டி போட்டுரும்.
ஆமா.
ஆனா மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
மூணு. மூணு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
மூணு பொட்டை குட்டி.
இந்த மூணு என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, பதிமூணு, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா, அதான் அவங்க அஞ்சு ரூபா ரேட்டு சொன்னாங்க, நாங்கள் நாலு ரூபா ரேட்டு கேட்டோம், வரலை.
என்ன மதிப்புல விலை குறைச்சிங்க? ம் ஆ ம்
ஆயிரம் ரூபா கூட கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ரெண்டு குட்டி பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டும்
ஒன்று கடை குட்டி ஒன்று போட்டு.
ஒரு கிடா ஒரு பொட்டிங்க.
ஏழு மணிக்கு வந்தேனே.
ஏழு மணிக்கு
ஆமாம், பதினேழு ரூபா சொன்னாப்புல, பன்னெண்டு ஐநூறுன்னு வாங்கியிருக்கு.
பதினேழு சொன்னதை பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குறைச்சிருக்கீங்களே, எப்படி குறைச்சிங்க?
ஆமாம், குறைச்சி நம்ம வியாபாரம் பார்த்துருக்கோம் முன்னாடியே, அதை கணக்கு பண்ணி தான் வாங்கி.
ம் ஒரு இதை பார்த்த உடனே தெரியும் உங்களுக்கு என்ன இடம் இருக்கும் எப்படி இருக்கும்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த விலையை குறைக்கிறதுக்கு?
இது உடனே இது ஒரு கால் மணி நேரத்தில் வாங்கிட்டேன். ஆமாம், கூட ஐநூறுரூவா வச்சு உடனே முடிச்சு.
இது என்ன இடம் மதிப்பு வரும் இதெல்லாம்?
இட மதிப்பு ஒரு பதினஞ்சு கிலோ கிட்ட வரும்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது நம்ம ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கும்.
ஆ, ஃபங்க்ஷனுக்குண்ணா.
ஆமாம்,
ஆ, இந்த சந்தையில வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இது எப்பவும் வாரம் வாரம் வந்துக்கிட்டு தான் இருப்பேன்.
ஆ, இந்த சந்தை நல்லா இருக்குமா?
எல்லாமே முன்ன பின்ன இருக்கும். ஒரு நாள் ஒரு வாரம் ஒரு மாதிரியா இருக்கும், ஒரு மாதிரியா ஒரு நாள்.
ஆ, இந்த வாரம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்லாம தான் இருக்கு, விறுவிறுப்பாக தான் இருக்கு. இது கொஞ்சம் கூட தான். இது
என்ன நீங்க எதிர்பார்த்ததோட எவ்வளவு கூடி இருக்கு?
ஒரு ஆயிரம் ரூபா கூட தெரிஞ்ச தேவை இருக்கிறனால வாங்கியாச்சு.
ஐயா என்ன விலைக்கு முடிஞ்சது? பத்தாயிரம். சுத்த கருப்பா லைட்டா வெள்ளை கிடக்கு. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் வாரம் ஞாயிற்றுக்கிழமை போகுது.
எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க?
இதை பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பத்து ரூபான்னு முடிஞ்சிட்டோம்.
சரி, பரவாயில்ல, மூவாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளப்பட்டி. இது ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா?
ரெண்டு தான் வாங்கியிருக்கேன்.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்?
இருபத்தஞ்சு ரூபா.
ரெண்டும் சேர்த்து இருபத்தி அஞ்சாயிரம்.
ஆமா ஆமா, ரெண்டு ரெண்டு கடா குட்டி.
ரெண்டுமே கெடா குட்டி. என்ன விலை சொன்னாங்க, எப்படி?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தஞ்சு சொல்றத பத்தாயிரம் குறைச்சிட்டீங்களா?
ஆமா,
எப்படி அந்த பத்தாயிரம் கணக்கு எப்படி குறைச்சிங்க?
அது சொல்லி அவ்வளவுதான். நம்ம
இல்ல என்ன மதிப்பு போட்டீங்க? பத்தாயிரம்னா அவ்வளவு குறைக்க குறைக்க விட மாட்டாங்களே.
குறைஞ்ச ஒன்று ஒன்றா பிரிச்சு வச்சு விலை சொல்லி அவங்க சொல்ற சொல்ல விலை சொல்லுவாங்க. நம்ம கேட்குற விலையை கேட்கணும்ல.
ஆ
அவங்க ஐம்பதாயிரம் கூட சொல்ல தான் செய்வாங்க, நம்ம வாங்கணும்ல.
சரி.
சின்ன வயசுல இருந்து ஆடு வச்சிருக்கேனே. ஆனால் கொஞ்சம் இடையில கொஞ்ச நாள் ஆடு இல்லை, இப்போ ஆடு சொந்த ஆடு வச்சிருக்கேன்.
ஆ, இளம் பால்குடி குட்டி, பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொம்மரி. இதெல்லாம் குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
ஒரு ஒன்றரை வாரம் இருக்கும்.
ஒன்றரை வாரம். ஒன்றரை வாரம் குட்டியை வாங்கிருக்கீங்களா? என்ன திட்டத்துல வாங்கி?
நாங்கள் வாங்கலை, எங்கள் ஆட்டில் உள்ள குட்டியை விற்க கொண்டு வந்தோம்.
ஆ
மூணு ஊட்டி பட்டது.
சரி,
அதான் மூணு ஊட்டி பட்டது, ஒரு ஊட்டி விற்கலான்னு வந்தோம்.
ஏன் மூணு குட்டியை வளர்த்துற வேண்டியதானே?
இல்லை ஆட்டில் பால் கிடையாது.
பால் இல்ல, அதை ஒரு குட்டியை வித்துடலான்னு பாக்குறீங்க. சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆயிரம் ரூபா சொன்னோம்,
சரி, என்ன விலை கேக்குறாங்க?
ஐநூறுரூவாய்க்கு கேட்குங்க.
ஐநூறு ரூபாய். ஆயிரம் ரூபாய் சொல்லி பாதிக்கு பாதி கேக்குறாங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலான்னு இருக்கீங்க?
எண் எண்ணூறுரூவான்னா கொடுத்துடலாம்.
இல்ல கொடுத்துட்டீங்களா? எண்ணூறு ரூபான்னா அந்த குட்டியை கொடுத்துடலாம். இதெல்லாம் எவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம பால் போட வேண்டியிருக்கும்? எப்படி?
ஒரு ஒன்றரை மாதம் போட்டால் போதும்.
ம்,
அடுத்து அப்படியே புல்லு திங்க ஆரம்பிச்சுன்னா வேண்டாம்.
வேண்டாம், பால் போட வேண்டாம். பார்வைக்கு நல்லா இருக்கா குட்டி? என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாறு ஐநூறு.
பதினாறாயிரத்தி ஐநூறு. ரெண்டும் ஒரே பிள்ளை மாதிரி இருக்கு, ஒரே கலரா?
ஆமா, அப்படிதான் சொன்னாங்க, அப்படிதான் சொன்னாங்க.
எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இது? கொஞ்சம் முன்னாடி விடுங்க.
குட்டி மூணு மாசம், மூன்றரை மாசம் குட்டியா இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
மூன்றரை மாசம் அவ்வளவுதான் இருக்குமா? சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி?
பத்தொன்பது ரூபா சொன்னாங்க. பத்தொன்பது ரூபா சொன்னாங்க.
பத்தொன்பது சொன்னாங்க, பதினாறாயிரத்தி ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கு.
ரெண்டு கிடா குட்டி.
ஆமாம், ரெண்டு கடை.
என்ன இந்த கிடா குட்டி வாங்கியிருக்கீங்களா? இது என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க? எப்படி வளர்ப்பீங்க?
வளர்த்து விற்க தான், வளர்த்து விற்க தான்.
எப்படி விற்பீங்க? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி?
இது ஒரு நாலு மாதம், நாலு மாதம்.
நாலு மாசம் தான், அதுக்கப்புறம் விற்பனை தான். ஏ இப்போ வாங்கின விலையிலேருந்து எவ்வளோ போகும் நமக்கு?
என்ன ஒரு குட்டி பதினஞ்சு ரூபா ரேட்டுக்கு வித்துடலாம். ஒரு குட்டியை
ஒரு குட்டி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வித்துடலாம். எல்லாம் மேய்ச்சல் தானா?
நல்லா தீவனம் வைக்கணும்.
ம். தீவனம்னா என்ன தீவனம்? மெயினான தீவனம் என்ன தீவனம்?
பட்டாணி புட்டு, சீனரை புட்டு, மக்காச்சோளம் அந்த மாதிரி.
ஆ ஆ இதெல்லாம் வச்சா நல்லா வந்துடும்ண்ணா. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது?
பன்னெண்டு ரூபா.
இங்கிட்டு பனிரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம்,
ஆடு குட்டி இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கீங்களா? சென்னையா இருக்கா?
குட்டியை பிரிச்சுட்டாங்க. சென்னை தான்.
சென்னை தான். எத்தனை மாசம் சென்னைனா இருக்கும்?
மூணு மாதம் சொல்கிறாங்க.
ஆ பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு?
பல்லு அரைப்பல் தான்.
அரப்பல். அரப்பல் வாங்குறதுக்கு எல்லாரும் தயங்குவாங்க, வாங்கியிருக்கீங்களே?
ஆயிரம் ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம், தைரியமா வச்சுக்கலாம். இல்ல சிலர் வந்து வேண்டாம் அப்படிங்காங்களே.
ஆ, ஆடு நல்ல ஆடு தான்.
ஆடு நல்லா ஆடு. எத்தனை ஈத்துக்கு நம்ம வச்சுக்கலாம்?
ஒரு ரெண்டு மூணு ஈத்து வச்சு.
ம் மை ஆ
ஆடு நல்ல பெரிய ஆடு. ஆடு பெரிய ஆடு, நல்லா ஆடு.
ஆ பார்த்தோன்னு பிடிச்சி போச்சோ?
குட்டி. ஆமாம்,
ம் ம். சரி, என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
பதினாலு சொன்னாங்க.
பதி நாலு சொன்னாங்க,
நாலு ப ஆமாம், பன்னெண்டு ரூபாய்க்கு முடியும்.
பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.